வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, ஜூன் மந்த்து மிட்டு சிமெண்ட்டோடைய price லிஸ்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ சிமெண்ட்டோடைய price அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய வேரியேஷன்லாம் இல்லைங்க. ஸோ என்ன ரேட்டில் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பிராண்டையும் கன்சிடர் பண்ணி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபாயிலிருந்து 380 ரூபா ரேஞ்ச் வரைக்கும் எல்லா பிராண்டையும் கன்சல்டேட் பண்ணி போயிட்டு இருக்குதுங்க. ஒரு மூட்டை இந்த ரேஞ்சஸ் தான் போயிட்டு இருக்குது. ஸோ டாப் பிராண்ட்லேருந்து ஆவரேஜ் பிராண்ட் வரைக்கும் எல்லாத்தோடைய price லிஸ்ட்டையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து செட்டிநாடு சூப்பர் கிரேடு பார்த்தீங்கன்னா 360 to 370 ரூபாய்க்கு ஒரு மூட்டை போயிட்டு இருக்குதுங்க. செட்டிநாடு காம்போசைட் பார்த்தீங்கன்னா 350 to 360க்கு போயிட்டு இருக்குதுங்க. ramco பிபிசி 360 to 370 ரூபாய்ங்க ஒரு மூட்டை. ramco கிரீட் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை 380. டால்மியால பிபிசி வந்து 355, அதே டால்மியால ஓபிசி 370, டிஎஸ்பி 370ங்க. டிஎஸ்பி இப்போ சப்ளை இல்லைங்க. ultratech பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை 380ங்க. பிரியா ஒரு மூட்டை 345 கொடுத்துட்ருக்காங்க. jsw power bro பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை 330. jsw concrete HD ஒரு மூட்டை 340ங்க. கோரமண்டல் கிங் ஒரு மூட்டை 335. அம்புஜா சிமெண்ட் ஒரு மூட்டை 350ங்க. அல்ட்ரா கோல்டு ஒரு மூட்டை 310. அல்ட்ரா பவர் ஒரு மூட்டை 300. ramco கார்த்திக் ஒரு மூட்டை 330. மகால வந்து ஸ்லாக் பேஸ்டு வந்து 330ங்க. இதே பிபிசி பார்த்தீங்கன்னா 340. மகால ஹெச்டி பார்த்தீங்கன்னா 350. சூப்பர் ஸ்டார் அரசு எல்லாமே 320 330 ரேஞ்சில் போகுதுங்க. வலிமை 330 ரேஞ்சில் போயிட்டு இருக்குதுங்க. மாருதி சிமெண்ட் ஒரு மூட்டை 310 கொடுத்துட்டு இருக்காங்க. கேசிபி ஒரு மூட்டை 340. பென்னா சிமெண்ட் ஒரு மூட்டை 350ங்க. ராசி கோல்டு, அல்ட்ரா ரூஃப் இதெல்லாமே ஒரு மூட்டை 310 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. சாகர் சிமெண்ட்டு, டெக்கான் கோல்டு இதெல்லாம் ஒரு மூட்டை 330 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. சங்கர் சிமெண்ட் ஒரு மூட்டை 350 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. ஆண்டாள் சிமெண்ட் ஒரு மூட்டை 310 ரூபாய்க்கு போகுதுங்க. பிர்லா சக்தி ஒரு மூட்டை 340 to 350 ரேஞ்சில் போயிட்டுருங்க. ஸோ இதெல்லாம் வந்து சிங்கிளாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த ரேட் போடுவாங்க. ஸோ திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்கில் இந்த ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்காங்க. இதே பல்க் ஆர்டராக போகும்போது நமக்கு இன்னும் ரேட்டு குறைஞ்சி வருங்க. அதுவும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ், அதாவது பக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னம்னா டெலிவரி ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு சில பக்கம் டெலிவரி ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதில் மொத்தம் 31 பிராண்டு போட்டிருக்கேன். இந்த பிராண்டு போக நீங்கள் வேறு ஏதாவது பிராண்டில் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அது எவ்வளோக்கு வாங்குனீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.